டேய் தம்பி, டேப் எடு.
பக்கத்துல இருக்குது பண்ண.
டேய் பக்கத்துல இருக்குன்னு தெரியும், நீ எடு. உன்னை நேத்து கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
இந்தா.
இந்த பார், இந்த மாதிரி சொல்ற வேலையை ஒழுங்கா செஞ்சாதான் உனக்கு வேலை கத்து கொடுப்பேன்.
ஆ செய், இனிமேட்டு எடுத்து கொடுக்குறேன்.
சரி இப்போ அந்த இரும்பு பீஸ் எல்லாம் எத்தனை அப்போ.
இப்ப அது அங்க இருந்தான்னா இப்ப கை கால வலிக்கும்.
இந்த பாருடா, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, இல்லைன்னா வேலை கத்து தர மாட்டேன் உனக்கு.
வேலை கத்து கொடுத்தா ஆச்சு. இந்தா.
இதே என்ன என்கிட்ட கொடுக்குற? அப்படி வைடா.
அதுக்கு அங்கேயே இருந்துருக்கலாம்ல, எதுக்கு எத்தா சொன்ன?
தம்பி, இந்த மாதிரி கூட கூட பேசுனா உனக்கு வேலை கத்தர மாட்டேன்.
ஐயோ, இவன் கால் வந்து விட்டாங்க. அப்ப வயிற்று புரிய வைக்கிறேன்.
டேய் என்னடா அது மேல வைக்கிற?
வேற எங்க வைக்க சொல்ற?
என் தலையில வை.
பைத்தியக்காரனா இந்த ஆளு? வச்சிட்டேன்.
டேய் என்னடா இது? என்ன இது?
நீ தான் தலையில வைக்க சொன்ன, வச்சிட்டேன்.
டேய் இந்த மாதிரிலாம் பண்ணினா உனக்கு வேலை கத்தர மாட்டேன் உனக்கு.
இப்ப என்னதான் பண்ண சொல்ற? என்ன சும்மா கத்தினுக்கிற?
டேய் தம்பி, நீ பண்றது சுத்தமா சரியில்லை.
இனிமேட்டு இருந்து கரெக்டா பண்ற, என்ன பண்ணும் சொல்லு.
அதை அப்படி வச்சுட்டு இந்த டேப்பு பிடி. டேய் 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 எங்கடா போற?
நீ தானே டேப் புடி சொன்ன.
டேய் டேப் இங்க போடுறா, ஏன்டா இம்சை பண்ற?
இங்க புடிக்கணுமா?
டேய் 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 டேப் ஒஞ்சிடும்டா. டேய் தம்பி, இந்த மாதிரிலாம் பண்ணினா உனக்கு வேலை கத்தர மாட்டேன்.
சரி சரி, எங்க புடிக்கணும் சொல்லு.
டேய் இங்க குஞ்சு புடுறா. உங்க அப்பனா நானா சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு, அவனுக்கு வேலை கத்து கொடுத்ததே நானு. இப்ப எப்படி இருக்கான்?
ஏ எப்படி இருக்குதா? குச்சி போட்டு மேல வந்து பத்துனுக்குதா?
டேய் அதை கேக்கலடா, வேலை தரமா செய்யறான்ல.
ஏ தரமா சைடு வேலை கொடுத்தோம்னா தினம் தினம் வந்து கேக் கட்டு போறானுங்க.
இந்த மாதிரி கூட கூட பேசினா உனக்கு வேலை கத்தர மாட்டேன்டா.
ஓ, இதையே சொல்லினுங்கிறானே. இப்ப நான் தான் பண்ணா?
எழுந்து அங்க உக்காந்து அதை ஒரு மட்டம் தட்டு. டேய் டேய் என்னடா பண்ற?
நீ தான் மட்டை தர சொன்னியா?
மட்டம் தட்டுன்னு பெண்டு பண்ற?
அது ஏற்கனவே மட்டமா தான் இருக்குது. அது தட்ட சொன்னா பெண்டா தான் ஆகும்.
நீ இதே மாதிரி கூட கூட பேசினு உனக்கு வேலையே கத்தர மாட்டேன்.
அட, என்னடா இந்த ஆளு தட்ட சொல்றான், தட்டுனா கேக் கேக்குறான்.
டேய் என்னடா மனோர?
ஏதோ மோனோல நீ செய்.
பையன் வேலை செஞ்சு நினைக்கிறான். நான் ராம, என் பையனுக்கு வேலை கத்து கொடுத்துட்டியா?
வாடா குப்பா, என்னடா புள்ளிய பெத்து வச்சுக்கிற?
ஏன்பா ஆம்பளை புள்ளதான்.
போ, என்னப்பா எது அத்தாலும் குத்த குத்தன்னு சொல்லுங்கிறாரு.
டேய் பெரியவங்க பேசின்னு இருக்கல, நீ என்ன குறு குறுக்க பேசின்னு இருக்க?
என்னப்பா என்னப்பா பண்ண என் பையன்?
அட எதுவுமே பண்ண மாட்டான்டா குப்பா, உன்ன மாதிரி இல்லடா அவன்.
ஏய் அங்கிள் சொல்றது செய்டா.
சரிதான்ப்பா,
டேய் ஒழுங்கா இருப்பியா?
செய்யறேன் செய்யறேன். என்ன பண்ணும்?
அந்த நாலு ராடு எடு.
திருப்பி எப்படி சொல்றானே.
இந்தா.
இந்தாவா? பாத்தியாடா என்ன பண்ற பாரு.
நீ தானே ராடு கேட்டா அதை எடுத்து கொடுக்குறான் என் பையன்.
சரி அங்க வச்சிரு.
அப்ப நேரத்துக்கு எடுக்க சொன்ன.
பார் கூட கூட பேசுறான்.
டேய் ஏன்டா இப்படி பேசுறா?
யோ நாயா, அந்த ஆளு எடுக்க சொல்றான், அந்த ஆளு ஒழுங்கா வேலை செய்யலன்றான்.
பாத்தியா இப்படிதான் புள்ளைய வளர்க்கறதா?
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அவனை. ராம் நல்லா கத்து தருவான்.
கேட்டுக்கோ, பொறுமையான உங்க அப்பன்.
சரி என்ன பண்ணோம்?
அது அப்படி ஓரவை.
அங்கதானே? அப்ப நேரத்துக்கு எடுக்க சொன்னேன்.
கேட்டுடா எப்படி பேசுறான் பாரா. டேய் இந்த மாதிரி இருந்தா உனக்கு வேலையை கத்தர மாட்டேன்.
எனக்கு உன் வேலையை வேணாயா, டுபா கூட.
டேய் என்னடா இப்படி பண்றா?
தொபார் ஒழுங்கா போயிடு, சுத்திலே அடிப்பேன்.
பாத்தியா அவன் பையனை மரியாதை கொடுக்குறானா பாத்தியா?
யோ நாயா மரியாதை கொடுங்கண்ணா நாயா?
டேய் அப்பா, என்னடா கத்தினேக்கிறா?
என்னப்பா சத்தம் கேக்குதா?
ஆமாடா சத்தம் கேக்குது, டிவியே பார்க்க விட மாட்டா, சும்மா கத்தினுக்கிற.
சரிப்பா இனிமே சவுண்ட் வராது, நீ போய் பாரு டிவி பாரு.
ஏய் யார் அது?
என் பையன்
சூப்பரா மரியாதை கொடுக்குறான்.
அதை பத்திரம் நீ பேசக்கூடாது, நீ ஒழுங்கா மரியாதை கொடுக்கணும்.
போயா உன் வேலையை தூக்கினே, வீட்லயே மரியாதை இல்ல, உனக்கு மரியாதை கொடுக்கணுமா? போயா போனா நான் போலாம்.
டேய் அப்பா, போய் பிரியாணி வாங்கடா, பசிக்குதே.
இதை வாங்கின வரேன்பா.